பேர்போன நம்ம காலையில போட் அடிச்சோம் நம்ம பாலியா இருக்கா டேய் உள்ளே நாய் பாலி என்ன பார்க்கு நான் என்னத்தியாடா டேய் அட போய் சப்போ போடுடாalle காத்து போடா என்னடா ஆட்டமா அடிக்கும் போல இருக்கா டேய் ஏப்பா கூத்துவான ஒரு புன்னாக வேணான்டா ஏப்பா ஏப்பா அடிவாங்க ஏடால புடி ஏற்றறான் யா நான் வரலடா போடா ஏ நான் கஷ்டம் இல்ல

அதிரமாக சன்ன மாட்டடா சாராய கடை வெச்சு போயிடுவே. நம்ம நாட்டில னக்கு தேவை பரத்தை நீங்க நரிய அதுதான்டா. ஆமாடா. அங்க அங்க வெச்சு போறாங்க. எநதிரா சுத்திங்க அலகுறாங்க. ஏய் ஊருनं தா ஒரு காதுமார் கடை இருக்குਨਾ. இருக்குடா. பகतपुर கடை வெச்சறான நான் போய் சாப்பிடுறேன்னா வெளிய போலீஸ் मारறாங்க. मारறாங்க. அப்படியே ஓவரா சாப்பிட்டு வண்டி இழுந்தீங்க கை கால் நம்ம சாப்பிட்டு வந்து டேய் உனக்கு மட்டும் ஒரு நல்ல நாடு. ஆமா.

யாரே நாலுசூ ஆமா புரியல எனக்கு பண்ணுக்கு புரியையா புரியல பை எங்க ஊர்ல ஆனந்தبير ரெண்டு பேர் சரிபா பெரிய பேரு நீலூசு பெரிய பேரு நீலூசு சின்ன பேரு நாலுசூ நாலுசூ ஹேண்டா லுசு கூட பேர் வைக்கறாங்க அவங்க குடும்பத்துல வெச்சிருக்காங்க உங்களுக்கு ஏமா சரிடா பெரிய வந்து கடைக்கு போய்டான் கடைக்கு போய்டா ஊட்ல இருந்து யாரு நாலுசூ கண் பாமு நாலுசூ சொன்னது உண்மை தாண்டா உள்ள போற உள்ள லைட் போட்டு போடுவாங்க பைக்க சோத்துட்டியா நாசா பண்றேன் ஏய் நாசா தான் பண்றோம் சோத்துட்டு போங்க சம்மாக்கு வந்து பைலக்கு தெரியு தம்பி டேய் இந்தா டேய் நீ தட்டி எங்கடா போடுறா தட்டி உள்ளதெல்லாம் போடுறா பாரு மேல போடுறான் பாரு அவன் தட்டே போறலனே டேய் அவன் தட்டி பண மேல போட மாட்டேங்குறானடா தட்டே போளே நீ சேம் சேம் பொப்பி சேம்

என்னடா? நீ அடிருடா. ஏய் அதா. அதா பத்தல பத்தல பத்தல. ஒத்த சின்னங்கோண்ட சிங்கத்த விட்ட. அதரா டேய் அடங்கம்மா மணிவா சோயா. பத்தி போய் இடின ஒரு அடி மாட்டா. அடிக்க மாட்டா. இதுக்கு மேல எண்ட பப்புன் வந்து வெளிய யாரு? நான் யாரு இப்ப பட்டாலே கோரி வில மறந்தா எதுக்குடா அண்ணா நீ சொல்ல சொன்னதால எனக்கு கோழி ஆவ மாட்டேங்குது உயிருள்ள கோழி போட்டா ரெண்டு நாள் மின்ன சட்டை கோழி தான் போட்டா எங்க வந்து கோழி அடி வா டேய் நீ சத்தி மணி மாடி போட்டா உன்னை அடிவே மாட்டான் எங்க பப்பு நேஸ் கார் கூடாது டேய் நான் பேர் பிறந்தே சொல்ல டேய்

சரி நீ யார் அடிக்கிறாங்களா உங்கள் அம்மா செலுகிறா அண்ணே சொல்லுவேன் நான் சொல்லுவேன் என்ன வத்தவாசி ரோடு ஆமா என்ன நானும் காடு உன்னை அடிக்கிறேன் நான் மாடு பாடு சொல்லல நீ அடிக்க மாட்டான் தைக்கல கொட்டாரு இங்கே என்னை அச்சுனா வாத்தா உனக்கு சந்தோஷ வேலை தன்ன காட்டுவாரு ஆமா இந்த பலிகனை பகத்து கொண்டாள் நீ டெட்டு வாடு ரோடு போனால் ஊற்றுவாங்க தாரு பாரு என்னை அச்சுனா வாத்தா நீ தாரு நான் ஏன் மத்தேன் தெருக்கு நீந்தனாலும் உராசை என்ன ஆசை இந்த நானே போட்டு இந்த சுத்தி டேய் பதவி வைத்து கொண்டால் என்ன பண்ண முடியும் பதவி வைத்து கொண்டால் எதுவும் செய்ய முடியாது ஆகையல இந்த நாட்டை பிடிச்சு என்ன நீங்க